அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா தலைமையில் கழகத்தினர் ஒன்றிணைந்து வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டி கழக தொண்டர் ஒருவர் உடல் முழுவதும் அலகு குத்தி பறவை காவடியில் கிரிவலம் வந்து பழனி முருகனை வழிபட்டார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழா நிறைவு பெற்றுள்ளது. இதனை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றி வருகின்றனர். அந்த வகையில் மாண்புமிகு அம்மா மற்றும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா ஆகியோரின் தீவிர விசுவாசியான பொள்ளாச்சியை சேர்ந்த ஆர் எஸ் கிருஷ்ணன் என்பவர் பழனி திரு ஆவினன்குடி சுவாமி கோவிலில் தரிசனம் செய்தார். உடல் முழுவதும் அலகு குத்தி பறவை காவடி எடுத்தார். தொடர்ந்து பறவை காவடியில் பழனி மலையை சுற்றி கிரிவலம் வந்த கழக தொண்டர் ஆர் எஸ் கிருஷ்ணன் பாத விநாயகர் கோவிலில் வேண்டுதலை நிறைவு செய்தார். கழகத்தின் தீவிர தொண்டரான ஆர் எஸ் கிருஷ்ணன் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தலைமையில் கழகத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்று பழனி முருகனை வேண்டி பறவை காவடி எடுத்ததாக நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.
எல்லாரும் ஒன்று சேர்ந்து சின்னம்மா தலைமையில் இந்த அதிமுக ஒன்றிணைக்கணும், எல்லாரும் ஒன்று சேரணும். அடுத்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமையணும். இதுக்காகத்தான் நான் முத முதல்ல வேல் குத்தி முருகனை தரிசிக்கிறதுக்காக வந்திருக்கேன்.